வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, ஜாதகத்தில் திக்பலம் யோகம் யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ திக்பல அமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டா ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? இங்க ராகு கேது தவிர்த்து மற்ற கிரகங்களுக்கு திக்பல அமைப்பு இருக்குங்க. இந்த திக்பல அமைப்பு அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஆறு விதமான பலம் பார்ப்போம். அந்த கிரகம் நல்லா வலுவா இருக்கா, நல்லா அந்த தசா காலங்களில் பலன் முழுமையா தருமா அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து நம்ம ஆறு விதமான பலன் பார்ப்போம். அந்த பலத்துல வந்து ஒரு விதமான பலம் என்னன்னா இந்த திக்பல அமைப்பு. இந்த மற்ற பலத்தை விட இந்த திக்பல பலம் வந்து முதன்மையானது, முழுமையா அவங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு இந்த திக்பல அமைப்பாகும். சரிங்களா? இப்போ வந்து இந்த திக்பல அமைப்பு எந்தெந்த கிரகங்கள் எந்த இடங்கள்ல எந்த பாவத்துல இருக்கும்போது திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு, அவங்களுடைய திசா காலங்கள்ல முழுமையான பலன் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டு. அதுவே அந்த திக்பலம் பெறக்கூடிய கிரகம் வந்து அந்த லக்னத்துக்கு சுபர் யோகரா வரும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்கள்ல மிகுந்த யோகத்தை அதிகமாக தரக்கூடிய யோகம் உண்டுங்க. சரி, இப்போ இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, ராகு கேது தவிர்த்து மற்ற கிரகங்களுக்கு திக்பல அமைப்பு உண்டு அப்படின்னு. இப்போ அந்த திக்பலம் பெறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு எடுத்தா எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கும்போது திக்பலம் திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ ஜாதகத்துல பாருங்க, லக்னத்தில் முதன்மையான இடம் லக்னம். இங்க லக்னத்துல வந்து குரு பகவானும் அல்லது புதன் பகவானும் இருக்கும் பட்சத்துல இது வந்து திக்பலம் பெறக்கூடிய அமைப்பாகுங்க. இப்ப லக்னத்தில் திக்பலம் திக்பலம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்தோம்னா குரு பகவானும் புதன் பகவானும் ஆவாங்க. இப்போ புதனோ அல்லது குருவோ லக்னத்தில் இருக்கும் பட்சத்துல இந்த கிரகங்கள் திக்பலம் பெற்றிருக்கு. அந்த கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகம் அந்த லக்னத்துக்கு வந்து சுபர் யோகரா வரும் பட்சத்துல அவங்களுடைய திசா காலங்கள் பலமாக இருந்து திசை நடத்தும். அது யோக பலன்களும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. அது என்ன ஆதிபத்தியமோ என்ன காரகமோ அந்த ஸ்தானத்துக்கு உண்டான பலனும் அது சேர்த்து அந்த திசா காலங்களும் அந்த ஜாதகருக்கு முழுமையா திக்பலத்தில் இருக்கக்கூடிய கிரகம் முழுமையான பலன் தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா லக்னத்துக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்தில் திக்பலம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் ஆவாங்க. இப்போ நாலாம் இடத்தில் சுக்கிர பகவானோ அல்லது சந்திர பகவானோ ஏதோ ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா இது திக்பலம் பெற்றிருக்கு, அவங்களுடைய திசா காலங்கள் முழுமையான பலன் கொடுக்கும். வீடு மனை யோகா அமைப்பு அவங்களுக்கு இது அதிகமாக உண்டு. தாயாருடைய பாசம், அவங்களுடைய அரவணைப்பு, அடுத்து தாய் வழி உறவுகள் வந்து அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு, அவங்களால ஆதரவு அதிகமாக, இந்த மாதிரி பலன்கள்லாம் அந்த காரகத்துக்கு உண்டான பலனும் அந்த ஸ்தானத்துக்கு உண்டான பலனும் அவங்களுடைய திசா காலங்களும் முழுமையாக அந்த ஜாதகருக்கு திக்பலம் இருக்கக்கூடிய கிரகம் முழுமையாக தரக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் திக்பலம் பெறக்கூடிய அமைப்பாகுங்க.
சரிங்களா? அடுத்தது லக்னத்தில் ஏழாம் இடத்தில் அப்படின்னு எடுத்துட்டா கலஸ்தரஸ்தானம். லக்னத்தில் ஏழாம் இடத்தில் திக்பலம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டா சனி பகவான் ஆவார். இப்போ லக்னத்தில் ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் சனி பகவான் திக்பல அமைப்பில் இருக்காரு, கேந்திர அமைப்பிலும் இருக்காரு. பாவ கிரகங்கள் கேந்திரத்தில் இருப்பது சிறப்பான பலனே. அதே போல சனி பகவான் திக்பலம் பெறக்கூடிய அமைப்பும் ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நன்மை த தருமே தவிர பாதிப்பு அதிகமாக தராது. இப்போ நன்மை எப்படி தரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஆயுள் நீடித்த ஆயுள் இருக்கும். ஏன்னா சனி பகவான் ஆயுள் காரகர் அப்படிங்கிறனால திக்பலம் பெற்று ஏழாம் இடத்துல இருந்தாலும் யோக பலன்கள் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. அந்த சனி பகவான் லக்னத்துக்கு சுவர் யோகரா வரும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்கள் தொழிலில் வளர்ச்சி இருக்கும், தொழில் வேலை செய்யக்கூடிய இடங்களில் மதிப்பு மரியாதை இருக்கும், தொழில் ஆள்கள் வந்து நம்பிக்கையான ஆளுங்க. இது மாதிரி சனி சம்பந்தப்பட்ட காரகம்லாம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த ஆதிபத்தியம் என்னவோ அந்த பலனும் அவங்களுக்கு சிறப்பாக தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? என்ன திருமணம் கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னா சனி பகவான் மந்த கிரகம், நிதானமாக நகரக்கூடிய தன்மை. ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஏழாம் இடத்தில் பலம் பெற்று அந்த சனி பகவான் உட்கார்ந்துருக்கும் பட்சத்துல கொஞ்சம் திருமணம் தாமதமாக இருக்கும். என்ன அந்த லக்னத்துக்கு சுபர் யோகரா வந்துட்டா திருமணத்துக்கு தொழிலில் வளர்ச்சி இருக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். சனி பகவானுக்கு உண்டான பலன்கள் முழுமையா அந்த திருமணத்துக்கு பிறகு அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஜாதகர் வந்து கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் சூட்டிப்பு இல்லாமல் நிதானமாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும் அந்த ஜாதகர். அவ்வளோதான் இருக்குமே, பாதிப்பு அதிகமாக இருக்காது. சரிங்களா? அடுத்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு யாரு அப்படின்னா சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு. இப்ப சூரிய பகவான் அப்படிங்கிறது நிர்வாக திறமை, ஆற்றல் எல்லாம் சூரிய சூரிய பகவான் இருக்கு. பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருந்தால் திக்பல அமைப்புல இருக்கு. அவங்களுடைய திசா காலங்கள் தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், நல்ல பலன்கள் கூடுதலா இருக்கும். தந்தை மூலியமா அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதிரிலாம் சிறப்பான பலன். அரசு அரசாங்க சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய வாய்ப்பு, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பு அரசாங்கம் மூலியமா அந்த ஜாதக ஆதாரம் அதாவது ஆய அதாவது அவங்களுக்கு நல்ல பலன்கள் ஆதாயம் அதிகமாக இருக்கக்கூடிய அவங்களுடைய திசா காலங்கள் இருக்கும். சரிங்களா? பத்தாம் இடத்தில் சூரிய பகவானோ செவ்வாய் பகவானோ இருக்கும் பட்சத்துல அது திக்பலம் பெறக்கூடிய அமைப்புங்க. சகோதர வர்க்கத்துல நல்ல பலன்கள் அதிகமாக இருக்கும், சகோதரர்களால் நன்மை அதிகமாக இருக்கும். பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி பலன்கள் சகோதரர் மூலயமா அவங்களுக்கு தொழிலில் ஈடுபட்டாலும் கூட பிறந்தவங்கள வந்து பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கு, திக்பலம் பெற்று இருக்கு. அந்த செவ்வாயும் லக்ன சுபரா யோகரா இருக்கும் பட்சத்துல அவங்க சகோதர கூட பிறந்தவங்களால சேர்த்து பார்ட்னர் மாதிரி போட்டு தொழில் செஞ்சாலும் தொழிலில் வளர்ச்சி இந்த மாதிரி பலன்கள்லாம் அவங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டுங்க. இப்போ திக்பலம் பெறக்கூடிய கிரகங்கள் வந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அந்த அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அவங்களுடைய தசா காலங்களும் அதுக்கு காரகத்தன்மையும் அந்த ஆதிபத்தியம் பலனும் முழுமையாக அந்த ஜாதகருக்கு வலுவாக இருந்து திசை நடக்கும் காலம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. திக்பல அமைப்பு அப்படிங்கிற இந்த கிரகங்கள் இந்த ஸ்தானங்கள்லாம் இருக்கும்போது வலு சேர்க்கக்கூடிய அமைப்பாயிடும். சரிங்களா? இன்னொரு வாட்டி கூட சொல்லிடுங்க. சரிங்களா? இப்போ லக்னத்தில் யார் திக்பலம் பெறுவாங்க? குரு பகவானும் புதன் பகவானும். நான்காம் இடத்தில் சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடத்தில் சனி பகவான் திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு. பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு. இந்த ஸ்தானங்களும் இந்த கிரகங்கள் திக்பலம் பெறக்கூடிய அமைப்பாகும். இவங்களுடைய தசா காலம் நல்ல பலன்கள் கூடுதலான பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இப்போ என்னோட வீடியோ பதிவு கீழே இப்போ வந்து எத்தனையோ பேர் பதிவு போடுறீங்க. அதாவது என்னன்னா ஜாதகம் போட்டு, அதாவது அவங்க நேரம் டைம் இப்படியெல்லாம் போட்டு கேட்குறீங்க இல்லைங்களா? முடிந்த வரைக்கும் வந்து தமிழில் பதிவு போடுங்க, ஆங்கிலத்தில் பதிவு போடாதீங்க. எனக்கு ஆங்கிலத்தில் படிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படிங்கிறதுனால முடிந்த வரைக்கும் தமிழில் பதிவு போடுங்க. நான் முடிந்த வரைக்கும் பதில் சொல்கிற மாதிரி பார்க்குறேன். சரிங்களா? ஏன்னா எத்தனையோ பேர் பதிவு போடுறீங்க, நான் அதுக்கு பதில் என்னால் அனுப்ப முடியாமல் இருக்கிறதுனால இவங்களுக்கெல்லாம் அவங்க நினைப்பாங்க நான் பதிவு போடுறேனே பதில் சொல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு நினைப்பீங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், முடிந்த வரைக்கும் நீங்கள் தமிழில் பதிவு போடுங்க. சரிங்களா? இப்போ நான் வீடியோவுக்கு நீங்கள் பதிவு கீழே போட்டால் நான் பதில் என்னால் சொல்ல முடியும். நீங்கள் கேட்குற கேள்விக்கு எவ்வளோ நான் சொல்ல முடியும்? ஓரளவு தான் டைப் பண்ணி அனுப்ப முடியும். ஓரளவு தெளிவாக உங்களை உங்களுக்கு நான் என்னால் சொல்ல முடியாது. அப்படிங்கிறதுனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் தமிழில் போடுங்க, தெளிவாக போடுங்க. என்ன பிரச்சனை, என்ன காரணத்துக்கு நீங்கள் கேள்வி கேட்குறீங்களோ அதை தெளிவாக போட்டு இதுதான் கேள்வி அப்படின்னு போட்டு உங்களுடைய ஊர் பேர், உங்கள் பிறந்த நேரம், ஏஎம் பிஎம் இதெல்லாம் தெளிவாக போட்டு எனக்கு அந்த ஊர் பேரோட கரெக்டாக உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் எல்லாம் போட்டு அனுப்புங்க. சரிங்களா? கேள்வியும் கரெக்டாக போடுங்க, தமிழில் முடிந்த வரைக்கும் போடுங்க. இது எல்லாமே சேர்த்து நான் ஒரு நாள் கேள்விக்கு பதில் அப்படிங்கிற ஒரு வீடியோ பதிவாகவே போடுறேன். நான் கீழே வந்து நான் போட்டுருவேன். போட்டானா அது உங்களுக்கு மட்டும்தான் போய் சேரும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு மட்டும்தான். ஆனால் நான் இது கேள்வி பதிலாக ஒரு நாள் போடலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். இங்கே நீங்கள் கேள்வி இந்த மாதிரி கேட்குறீங்க, அல்லது கிரகத்தை பற்றி ஏதாவது சந்தேகம் இருக்கா, இந்த கிரகம் இப்படி இருக்குங்களே, இந்த மாதிரி இருந்தால் அது பாதிப்பு கொடுக்குமா, இப்படியெல்லாம் கேட்குறாங்க. இப்படிலாம் கேட்குறாங்கன்னா ஒரு நாள் நான் கேள்வி பதிலாக ஒரு பதிவாகவே போடுறேங்க. சரிங்களா? இந்த கேள்விக்கெல்லாம் இதுதான் பதில். ஏன்னா என்னுடைய அனுபவத்தையும் என் குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்ததையும் அடுத்தது மூல நூல்கள் இருக்கிறதெல்லாம் நான் ஒவ்வொன்றா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒன்றா சொல்கிறேன் இல்லைங்களா? அது உங்களுக்கு மட்டுமே சேராமல் மற்றவங்களுக்கும் போய் சேரணும் இல்லைங்களா? பார்க்குறவங்களுக்கும் இந்த கிரக அமைப்பு இருக்குங்க, இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லும்போது அவங்களும் அதை ஒரு ஒரு ஜோதிடம் கற்றுட்டு இருக்காங்க, ஜோதிட ஆர்வலங்க, அவங்களுக்கும் அது ஒரு உபயோகமாக இருக்கும் இல்லைங்களா? இது வந்து நான் இப்படி சொல்றதுனால உங்களுடைய பேர் சொல்லிலாம் நான் சொல்லலை. இந்த மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா நான் பொதுவாக லக்னத்தை சொல்லி உங்களுடைய பிரச்சனை இப்போ ஆரம்பிக்கும், இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஒரு நாள் எல்லாத்தையும் சேர்த்து என்னால் ஒரு வாரத்துலையோ அல்லது ஒரு பத்து நாள் கழித்தோ இந்த மாதிரி இதை எனக்கு எப்போ டைம் கிடைக்கிறோ இதெல்லாம் சேர்த்து கேள்விக்கு பதிலாக நான் ஒரு பதிவாகவே போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். முடிந்த வரைக்கும் ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஒரு கிரகத்தை பற்றி கேட்குறீங்களோ அல்லது உங்களுடைய பர்சனல் ஜாதகை பற்றி கேட்குறீங்களோ அப்படிங்க எப்படி கேள்வி கேட்டாலும் சரிங்க, எல்லாமே தமிழில் பதிவாக போடுங்க. அது எனக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு நான் பதில் சொல்கிறதுக்கும் எனக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அது வந்து நான் கீழே பதிவு உங்கள் வீடியோ கீழேயே நான் என்னால் பதில் சொல்ல முடியறதில்ல அப்படிங்கிறதுனால இதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நாள் நான் கேள்விக்கு பதில் அப்படிங்கிற ஒரு வீடியோவாக உங்களுக்கு பதிவு பண்ணி நான் போடுறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? முடிந்த வரைக்கும் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா தமிழில் போடுங்க, நான் வந்து ஒரு நாள் பதில் கண்டிப்பாக சொல்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.